தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா, மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மலையில தான் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா சித்தர்களின் வாழ்வியல் தேடிய பயணத்தில் வந்து பார்த்தோம்னா முதல்ல கொங்கண சித்தரை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அதோட தொடர்ச்சியை வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி மச்சமுனி சித்தர், அதாவது 18 சித்தர்களில் ஒருத்தரான மச்சமுனி சித்தருடைய வாழ்க்கை வரலாறு. அவர் வந்து பார்த்தோம்னா மேலே தான் வந்து பார்த்தோம்னா ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவர் வந்து பார்த்தோம்னா மீன் உருவத்தில் வந்து பார்த்தோம்னா இன்னமும் அங்கே இருக்கக்கூடிய சுனையில் வந்து பார்த்தோம்னா வாழ்கிறதா வந்து பார்த்தோம்னா மக்கள் நம்புகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர் கோயில் வந்து பார்த்தோம்னா மேலே இருக்குது. ஸோ அதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பரங்குன்றம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் வர்றதுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலும் சரி, அங்கேருந்து வந்து பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக நம்ம திருப்பரங்குன்றம் வந்து பார்த்தோம்னா வந்துடலாம். ஸோ திருப்பரங்குன்றம் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து பார்த்தோம்னா இந்த மலைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர்னு வச்சுக்குவோம், அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம நடந்து வர முடியல அப்படின்னா நம்ம ஆட்டோ பிடிச்சி வந்து பார்த்தோன்னா வரலாம். ஸோ 80 ருபீஸ் வந்து பார்த்தோன்னா அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா வந்து பார்த்தோன்னா நமக்கு ஷேர் ஆட்டோஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ அது மூலமாக நம்ம ரீச் பண்ணலாம். இங்கே முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஒரு போலீஸ்காரங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா யார் எங்கேருந்து வரணும், ஸோ அவங்க ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்தோன்னா டீட்டெயில் நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா மேலே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ யார் வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் போயிட்டு ரெண்டு வழியாக ஏறலாம் இறங்கலாம். ஸோ இங்கேயும் இருப்பாங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் வந்து பார்த்தோம்னா நமக்கு என்ட்ரி போட்டு தான் வந்து பார்த்தோம்னா மேலே அலோவ் பண்ணுறாங்க. இந்த இடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஒரு 8 மணிலேருந்தும் ஈவினிங் வந்து பார்த்தோம்னா ஒரு 5:30 வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஓப்பன்லேயே இருக்குது. லஞ்செலாம் கிடையாது, இடைவெளி எதுவும் கிடையாது. ஸோ 5:30 மணிக்கு மேலே வந்து பார்த்தோம்னா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா நம்ம ஏறும்போது கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. பட் ஆள் வந்து பார்த்தோம்னா கூட்டம் அதிகமாக இல்லை. ஸோ நம்ம மட்டும்தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம படிக்கட்டு வழியாக ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா இதுக்கு 621 படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ படிக்கட்டுகள் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து பார்த்தோம்னா நடக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கும். ஸோ படிக்கட்டுகள் வழியாக பயன்படுத்துகிறவங்க வந்து பார்த்தோம்னா படிக்கட்டுலேயே போகிறது வந்து பார்த்தோம்னா பெட்டர். ஸோ அந்த பாறைகள் அந்த சைட்லாம் வந்து பார்த்தோம்னா நடக்காமல் நம்ம படிக்கட்டை யூஸ் பண்ணி போகிறதே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் வழி இருக்குன்னு சொன்னோம்ல. முன்னாடி வந்து பார்த்தோம்னா நம்ம ஆட்டோக்காரங்கள்ட்ட வந்து கேட்டிருந்தோம், அதாவது ட்ரெக்கிங் போகிறதுக்கு வந்து பார்த்தோம்னா மலை ஏறுறதுக்கு. பட் என்ன சொன்னாங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு மேலே ஒரு மசூதி இருக்குது, ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம கோயிலில் பூசாட்டை கேட்கும்போது அப்படிலாம் கிடையாது, ரெண்டு பக்கமே நமக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நீங்கள் படிக்கட்டு ஏறுறதுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா அந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா ட்ரெக்கிங் போகிற பாதை இருக்கும். ஸோ அதில் அதாவது கொஞ்சம் நடக்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா இடம் இருக்கும். ஸோ அது மூலமாக மலை ஏறுற மாதிரி இருக்கும், அப்படி இருக்குன்னு வச்சுக்குவோம். ஸோ வயசானவங்களாம் வந்து பார்த்தோம்னா ஏறுறது கொஞ்சம் கஷ்டம் தான். நம்மளே வந்து பார்த்தோம்னா ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஆகுது மேலே ஏறுறதுக்கு வந்து பார்த்தோம்னா படிக்கட்டுகள் ஏறுறதுக்கு. கொஞ்சம் வெயிலும் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. வெயில் டைமில் போகிறது இன்னுமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா குரங்குகளும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப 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 ஜாஸ்தினே சொல்லலாம். ஸோ ஏதாவது பொருள் நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா இல்லை பாதுகாப்பாக கொண்டு போகிறது நல்லது. பாருங்கள், பயங்கரமாக இருக்குது படிக்கட்டுலாம் பார்க்குறீங்க.
இப்போ வந்து பார்த்தோம்னா நமக்கு ஆஃப் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா குரங்குகள் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்தோம்னா நம்ம குரங்குகள் வந்து இப்போ ரெண்டு பக்கமும் சரி படிக்கட்டுகளையும் வந்து சரியாக வந்து பார்த்தோம்னா நிறைய ஓடி வந்துட்டு இருந்தது. அதனால வந்து பார்த்தோம்னா கேமரா ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த ஜங்கிள் புக் படம் பார்த்துருப்போம். ஸோ அந்த மோக்லியை வந்து பார்த்தோம்னா அந்த சின்ன பையனை வந்து அந்த குரங்கு கூட்டைக்கு வந்து பார்த்தோம்னா குரங்குகள் வந்து தூக்கிட்டு ஓடும்ல. ஸோ அங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா குரங்கா இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே குரங்கு மட்டும்தான் இருந்தது. ஸோ அதை துரத்த முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுட்டேன். நின்றுட்டு சரி அதுக்கு போன பிறகு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பீதியில் நின்றுட்டு அதுக்கு பிறகு அதுக்கு போன பிறகு தான் மேலே ஏற ஆரம்பித்தோம். இப்போ கூட்டம் வந்து பார்த்தோன்னா அதிகமாக இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி காமிச்ச இடத்துல இருந்து வந்து பார்த்தோம்னா நமக்கு கீழே வந்து பார்த்தோம்னா ஒரு பாதை போகுது. அதான் வந்து பார்த்தோம்னா அந்த ட்ரெக்கிங் போகிறதுக்கான ஒரு பாதை. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, மேலே போயிடலாம். பக்கத்தில் வந்துட்டோம், அவ்வளோதான். இந்த சுனை தன்னோடனே நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த கோயில் தான், காசி விஸ்வநாதர் கோயில் தான் இருக்குது. இப்போ சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா சுனை இருக்குது, தண்ணி இருக்குது கீழே. இப்போ நம்ம குழந்தைங்க யாராச்சும் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நடந்து வர்றது பெட்டர். ஸோ கொஞ்சம் சின்ன சின்ன கேப் இருக்குது, அதனால் வந்து பார்த்தோம்னா கவனமாக போகிறது நல்லது. கீழே வந்து பார்த்தோம்னா சொன்னதான் தண்ணி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலும் வந்து பார்த்தோம்னா ஒரு குடைவரை கோயிலாக தான் இருக்குது. இந்த இடமும் இருக்கட்டும், நம்ம வந்து பார்த்தோம்னா பாறைகளில் வந்து நிறைய சிற்பங்கள் வந்து நம்ம பார்க்க முடியும் இங்கே. ஸோ பாறைகள் வந்து பார்த்தோம்னா நல்லாவே வந்து பார்த்தோம்னா அழகழகாக வந்து பார்த்தோம்னா சிற்பங்கள் செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள் நான் இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா பாறைகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர் கோயிலும் வந்து பார்த்தோம்னா கூட ஒரு குடைவரை கோயில் தான். பாறை குடைஞ்சு தான் வந்து பார்த்தோம்னா கோயிலாக அமைச்சிருக்காங்க. ஸோ அதான் வந்து பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர் கோயில். ஸோ வாங்க அப்படியே போகலாம். ஸோ முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. அதாவது அந்த சுனையில் வந்து பார்த்தோம்னா மீனுக்கு வந்து பார்த்தோம்னா பொரிகடலை, தயிர் அந்த மாதிரிலாம் வாங்கி ஊற்றுறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தோம்னா அங்கே எழுதியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கவங்களே வந்து பார்த்தோம்னா கையில் குச்சியோடு தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். குரங்கு இல்லாட்டி உள்ளே போந்து ஏதாச்சும் வந்து பார்த்தோம்னா தூக்கிடுது. பயங்கரமான குரங்கு ஜாஸ்தி இங்கே. நம்மளெல்லாம் பார்த்தா மதிய பயப்படவே மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்க. பக்கத்தில் அதுவாக வருது, நம்ம தான் பயப்பட வேண்டியதாக இருக்குது. ஒன்று ரெண்டாக இருந்தாலும் கூட. நாங்கள் உள்ளே போனோம். இப்போ நான் சாமி கும்பிட்டுட்டு தான் எடுத்தேன். இப்போ நான் அந்த விளக்கெல்லாம் நாம தான் வாங்கி வச்சோம். ஸோ கூட்டம் அதிகமாக இல்லை. கோயிலில் நான் மட்டும் தான் இருந்தேன். வெளியே ஒரு 2-3 பேர் இருந்தாங்க, அவ்வளோதான். இதுக்கு அப்படியே வந்து பார்த்தோம்னா கீழே தான் மச்சமுனி சித்தர் அவங்களோட ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சுனை அந்த கேட்டை ஒட்டி வந்து பார்த்தோம்னா அப்படியே கீழே இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தோம்னா நமக்கு காசி விஸ்வநாதர் அவங்களுடைய சிவலிங்கம் இருக்குங்க. அப்படியே அந்த கேட்டு, அந்த குரங்கு பக்கத்தில் இருந்த அந்த கேட்டு வழியாக வந்து பார்த்தோம்னா ரைட் சைடு உள்ளே போனோம் அப்படின்னா அந்த சுனை வந்து பார்த்தோம்னா வருது.
மச்சம் அப்படிங்கிறதுலேயே நமக்கு தெரியும் வந்து பார்த்தோம்னா மீன் அப்படிங்கிறதான். ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா இந்த மீனின் பெயரை கொண்டு இருக்கிறதுனாலே தெரியும், அதாவது மீன் உருவம் கொண்ட ஒரு சித்தர் அப்படிங்கிறது தெரியும். அவருடைய எப்படி பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சமயம் வந்து பார்த்தோம்னா அதாவது கோடியக்கரை கடற்கரை பகுதியில் வந்து பார்த்தோம்னா சிவபெருமான் வந்து பார்வதி அம்மையாருக்கு வந்து காலஞான உபதேசம் வந்து பார்த்தோம்னா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா கேட்டுட்டு இருந்த பார்வதி அம்மையார் வந்து பார்த்தோம்னா களைப்பின் காரணமாக வந்து பார்த்தோம்னா தூங்கிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா அங்கே நீந்தி கொண்டிருந்தக்கூடிய ஒரு மீனோட வயிற்றுல வந்து பார்த்தோம்னா ஒரு கரு இருந்திருக்கு. ஸோ அந்த கரு வந்து சிவபெருமான் சொன்ன எல்லாத்தையும் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக கேட்டுட்டு இருந்திருக்கு. ஸோ அப்படி கேட்டுட்டு இருந்த அந்த கரு வந்து பார்த்தோம்னா மனித தலையுடனும் அதாவது உடம்பு வந்து பார்த்தோம்னா மீன் மாதிரியும் வந்து பார்த்தோம்னா வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா மனித உருவத்தில் தான் வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வெளியே வந்திருக்காங்க மச்சமுனி சித்தர். ஸோ அப்படி வந்தவருக்கு சிவபெருமான் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா மச்சேந்திரன் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி, நான் உபதேசம் பண்ண காலஞான தத்துவத்தை வந்து பார்த்தோம்னா நீ கேட்டிருக்க கருவிலேயே, அதனால வந்து பார்த்தோம்னா கருவிலேயே நீ வந்து பார்த்தோம்னா திருவுற்றவனார. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஞானங்களை கற்று மக்களுக்கு பயன் தர மாதிரி நிறைய நல்ல செயல்களை பண்ணணும் நீயே. அது மட்டும் இல்லாமல் என் குமரன் கொடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கோயில் குன்றம்ல வந்து பார்த்தோம்னா நீ சித்தி அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அவருக்கு வந்து பார்த்தோம்னா வரமளிக்கிறாரு. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தோம்னா மச்சமுனி சித்தர் வந்து பார்த்தோம்னா பிறந்திருக்காரு. அதாவது அவர் பிறந்தது வந்து பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரத்துல ஆடி மாதத்துல வந்து பார்த்தோம்னா பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னாக்கி ஈசட்டை வந்து பார்த்தோம்னா மாணவராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த காகபூசண்டர் அப்புறம் வந்து பார்த்தோம்னா அகத்தியர்ட்டையும் கூட வந்து பார்த்தோம்னா இவர் வந்து உபதேசம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா மச்சமுனி சித்தர் வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய அந்த சுனை பக்கத்தில் தான் வந்து பார்த்தோம்னா நம்ம இருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து மீன் உருவத்தில் வந்து பார்த்தோம்னா இன்னமும் இருக்கார் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஸோ நிறையா மீன் பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு வெள்ளை கலர் மீன் உருவத்தில் வந்து பார்த்தோம்னா இருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தோம்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ காட்சி அளிக்கலாம் அழிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
மச்சமுனி சித்தர் வாழ்ந்த காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் 42 நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா நீண்ட நாட்கள் வந்து கொல்லிமலையில் வந்து பார்த்தோன்னா தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் எப்படி வந்து பார்த்தோம்னா கோரக்க சித்தரை உருவாக்குனார் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா அந்த வரலாறை வந்து பார்த்தோம்னா நம்ம பார்க்கலாம். ஸோ இவர் வந்து பார்த்தோம்னா நிறைய நாள் வந்து கொல்லிமலையில் தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது பிறகு வந்து பார்த்தோம்னா ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தோம்னா புறப்பட்டு பொதிய மலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென் திசை நோக்கி வந்து பார்த்தோம்னா பயணம் பண்ணுறாரு. ஸோ அப்படி பயணம் பண்ணுறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் வந்து பார்த்தோம்னா வான்வெளியில போகக்கூடிய வல்லமை பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் வந்து மக்களை சந்திச்சு ஸோ மக்களுடைய குறைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறக்காக நடைப்பயணமாக வந்து பார்த்தோம்னா போகிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அவர் நடைப்பயணம் போகும்போது சம்பல்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து பார்த்தோம்னா போகிறாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா அவருக்கு வந்து பார்த்தோன்னா தண்ணி தாகம் எடுத்திருக்கு. ஸோ ஒரு வீட்டை தட்டி வந்து பார்த்தோம்னா தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்த வீடு வந்து பார்த்தோம்னா சிவராம தீட்சிதர் அப்படிங்கிறவரோட ஒரு வீடு. ஆனால் அவர் வந்து பார்த்தோன்னா வீட்டில் இல்லை. ஸோ அவங்க மனைவி இருக்காங்க. வெளியே வந்தவங்க ஒரு சிவனடியார் வந்து பார்த்தோன்னா வந்திருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து பார்த்தோன்னா உள்ளே கூப்பிட்டு இலை போட்டு வந்து பார்த்தோன்னா சாப்பாடு பரிமாறுறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டு முடிக்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் வந்து பார்த்தோன்னா வாழ்த்துறாரு. அந்த அம்மா வந்து பார்த்தோன்னா வாழ்த்துறாரு சந்தோஷத்தில். ஆனால் அவங்க முகத்தில் வந்து பார்த்தோம்னா கஷ்டம் மட்டும்தான் இருக்குது, அதாவது கவலையோடு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பெருசாக எந்த சந்தோஷமுமே இல்லை. ஸோ ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து பார்த்தோன்னா அந்த அம்மாவை கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா வந்து பார்த்தோன்னா எல்லா நலமும் வளமுமே வந்து பார்த்தோன்னா இருக்குது எங்களுக்கு, ஆனால் வந்து பார்த்தோன்னா குழந்தை பாக்கியம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் இடுப்பில் வந்து பார்த்தோன்னா வச்சிருந்த அந்த திருநீரை எடுத்து வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு, நீங்களும் உங்கள் கணவனும் இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா இறைவனை வந்து பார்த்தோன்னா தொழுதுட்டு குளிச்சு நீராடி நெத்தியில் வந்து பார்த்தோன்னா இந்த திருநீரை பூசிக்கோங்க, மீதம் இருக்கக்கூடிய திருநீரை வந்து பார்த்தோன்னா தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அருமையான ஒரு பையன் வந்து பார்த்தோன்னா பிறப்பான் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு அவர் வந்து பார்த்தோன்னா பொதியமலைக்கு போயிடுறாரு. ஸோ பொதியமலைக்கு போனவர் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் ஒரு 10 வருஷம் கழிச்சு வராரு. சரிங்களா? இப்போ இதுக்கிடையில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த அம்மா வந்து பார்த்தோன்னா சரி நம்ம குளிச்சு முடிச்சு ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்டு இந்த மாதிரி பண்ணலாம் அவர் சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க குளிக்கிறதுக்கு. அவங்க கூட வந்து பார்த்தோன்னா பக்கத்து வீட்டுக்கார அம்மாவும் வந்து பார்த்தோன்னா குளத்துக்கு போகிறாங்க. ஸோ போனவங்கள்ட்ட இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா காலையில் நடந்தது, திருநீர்லாம் கொடுத்துருக்காங்க குடிக்க சொல்லி அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து பார்த்தோன்னா பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட வந்து பார்த்தோன்னா ஷேர் பண்ணுறாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்குறவங்கள்ட்ட அதை வந்து பார்த்தோன்னா நம்பி வாங்கி குடிக்காத, அவங்க வந்து பார்த்தோன்னா பெண்களை ஏமாற்றி வசியம் பண்ணுறவங்களா கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இந்த அம்மா வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்துட்டு அந்த திருநீரை தூக்கி சாம்பலில் அடுப்பில் போட்டு சாம்பல் ஆக்கிட்டு அதை தூக்கி வந்து பார்த்தோன்னா குப்பையில் போட்டுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா 10 வருஷம் கழிச்சு இவர் ரிட்டன் வராரு. அதே ஊர் வழியாக வராரு. சரி அந்த பையனையும் அந்த இவங்க வீட்டையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்க வீட்டுக்கு வராங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா இவர் அடையாளம் தெரியலை. எப்படிமா இருக்கான் பையன், நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இப்போ தான் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் பயந்துட்டாங்க. பயந்துட்டு இந்த மாதிரி நடந்துச்சுங்க, நான் சாப்பிடல, தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீ எங்கே தூக்கி போட்ட அப்படின்னு சொல்லி காமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூப்பிட்டு போறாரு. அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு கொல்லப்புறத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு குப்பை மேடு இருக்குது, அந்த குப்பையில தான் கொட்டினேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ இவர் போகும்போதே வந்து பார்த்தோம்னா ஊரில் இருக்க ஜனங்களும் வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா கூட்டிட்டாங்க. இப்போ இவர் போய் அங்கே நின்றுட்டு நல்லா வந்து பார்த்தோம்னா சாமியை கும்பிட்டுட்டு கோரக்கா எழுந்து வா அப்படின்னு சொல்லி அந்த குப்பை மேட்டை பார்த்து சொல்கிறாரு. ஸோ இப்போ அந்த குப்பையிலேருந்து வந்து பார்த்தோம்னா வருகிறேன் குருவி அப்படின்னு சொல்லிட்டு கோரக்கர் வந்து ஒரு 10 வயது பாலகனா வந்து பார்த்தோம்னா எழுந்து வந்திருக்காரு. ஸோ வந்தவர்கிட்ட இதுதான் உங்க அம்மா, ஆசீர்வாதம் வாங்கிக்க, ஏன்ட்ட வந்து பார்த்தோம்னா உபதேசம் பெற்று நிறையா கற்றுக்கிட்டு மக்களுக்கு வந்து பார்த்தோம்னா நீ நல்லது பண்ணணும், நீண்ட காலம் வந்து பார்த்தோம்னா இந்த பூமியில வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தோம்னா கோரக்கர் சித்தரை வந்து இவர் வந்து தோற்று வச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு வரலாறாக இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் வந்து அதாவது இங்கே சித்தர் இடத்துக்கு வந்துட்டு வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னா ரிட்டன் கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு மகிழ்ச்சி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம் இந்த ட்ரிப்பு. ஸோ மற்ற ஒரு தகவல்களோடு அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.